Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெசிபி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் பாயாங்க. அதாவது இதில் வச்சு ஒரு குழம்பு செய்ய போகிறோம். இது சப்பாத்தி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையானது முதல்ல ஆட்டுக்கால், அதாவது சுட்ட ஆட்டுக்காலுங்க. இது சுட்டு குழம்பு வச்சாதான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் இதில் இருக்கிற ஹேர்லாம் வந்து நம்ம வயிற்றுக்கு போகாது. இல்லை சாப்பிடும்போது அந்த ஒரு முடியை பார்த்துட்டாலும் அருவருப்பாக இருக்கும், சாப்பிட தோணாது. ஸோ எந்த கடையில் வாங்கினீங்கனாலும் நீங்கள் சுட்டு பொசுக்கி கொடுப்பாங்க. பொசுக்கி வாங்குகிற கால் தான் டேஸ்ட்டும் கொடுக்குங்க. நான் ஒரு ஆட்டுக்கால் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்திங்கன்னா 2 தக்காளி பழங்க, ஒரு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 20 பல் போல் வச்சுருக்கேன். அதுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகா. அதுக்கு மசாலா, அதாவது கிரேவி ரெடி பண்ண போகிறோம். அந்த கிரேவிக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 தேங்காய் துண்டு, ஒரு சின்ன தக்காளி, சின்ன வெங்காயம், முந்திரி கொஞ்சம், 2 பட்டை, லவங்கம், ஏலக்காய், அது கூட மெயின் கசகசாங்க. இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு நம்ம இப்போ மிக்சியில் நல்லா ஒரு திக்கான பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெடி ஆகிட்டு பேஸ்ட்டு இந்த அளவு நம்ம நைஸாக அரைச்சிக்கணும். ஸோ இந்த அளவு அரைச்சி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் செம்ம டேஸ்ட்டாக கொடுக்கும். திரி திரியாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. கொஞ்சம் நல்லா தண்ணி கன்சிஸ்டன்சியில் அரைச்சிக்கோங்க. அப்புறம் ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் நல்லா ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கிட்டு சூடானதும் நல்லெண்ணெயில் தாங்க இந்த குழம்பு செம்ம டேஸ்ட் கொடுக்கும். ஸோ நான் அதுக்கு முதல்ல அஸ் யூஸ்வல் சேர்க்குற போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு தேவையான அளவு கடுகு உளுந்து சேர்த்துக்கிட்டேன். எல்லா குழம்புலையும் நான் கடுகு உளுந்து சேர்ப்பேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதுதான் இதுலேயும் நான் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கடுகு உளுந்து பொரிஞ்சதும் வெட்டி வச்சுருந்த வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டுமே சேர்த்து வதக்கிக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வதங்கினதும் இதுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. நல்லா வதங்கி ப்ரௌனிஷாக ஆன உடனே முதல்ல நல்லா வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு சிம்மில் வச்சு வதக்குங்க. கொஞ்சம் ஹை ஃப்ளேம் வச்சிட்டிங்கனாலும் உங்களுக்கு அது கருகிடும். ஸோ குழம்பு டேஸ்ட்டு மாறிடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கிற தக்காளி பழம் 2 அதை சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சியில் வதங்கணும். வதங்கின உடனே பச்சை மிளகா ஒன்று வச்சுருந்தோம், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு நல்லா வதங்குறதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. இது தக்காளி பழம், வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு எல்லாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. நல்லா வதங்கின உடனே கொத்தமல்லி கருவேப்பிலை வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கிட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதும் அதுக்கப்புறம் நம்ம இது கூட மசாலா ஐட்டம், அதாவது மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் அண்டு கறி மசாலா தூள் வீட்டில் அரைச்ச இந்த 3 மசாலா தூளையும் தேவைக்கு ஏற்ப நான் சேர்த்துக்கிறேங்க. அதாவது 1/2 டேபிள் ஸ்பூன் போல் நான் சேர்த்துக்கிறேன்.
அப்புறம் இந்த மசாலா தூள்லாம் நல்லா வந்து பச்சை வாசனை போனதும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கால் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். அதாவது ஆட்டுக்கால் சேர்த்து நல்லா ஒன்றும் பாதியுமாக எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட வேண்டியது தாங்க. நல்லா கிளறி விட்டு இது கூட நல்லா இந்த பச்சை வாசனை போனதும் அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுது, அதாவது தேங்காய், தக்காளி, வெங்காயம், கசகசா, முந்திரி, இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த விழுதை இதோட சேர்த்து நல்லா கிளறி விடணும். அப்போ தான் இதில் உள்ள பச்சை வாசனை எல்லாமே போய் அந்த மசாலாவோட இது நல்லா மிக்ஸ் ஆகும். ஸோ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆன உடனே இது கூட நம்ம வந்து இப்போ வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா தூள், அதாவது 4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அந்த ஸ்பூனில் 4 ஸ்பூன் மசாலா எடுத்து இதோட லாஸ்ட்டாக போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கட்டி கட்டி ஆகாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் சோம்பு இருக்குது பார்த்திங்களா, முழு சோம்பு, அந்த சோம்பை ஒரு 3 ஸ்பூன் போல் எடுத்திருக்கேன். சின்ன மிக்சி ஜாரில் எடுத்து ஃபைன் பவுடராக அரைச்சி இதோட லாஸ்ட்டாக சேர்க்கணும். அப்போ வந்து இன்னும் அந்த வாசனை சூப்பராக ஃப்ளேவர் கொடுக்குங்க. ஸோ இந்த பவுடரை நான் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். அதோடு இதை சேர்த்து கடைசியில் நல்லா இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 3 விசில் சிம்மில் வச்சு விட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். 3 விசில் சிம்மில் வச்சு விட்டிங்கன்னா பாயா குழம்பு ரெடி. அதாவது Aattukal kulambu. இது எல்லா இதுக்கும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு முறை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம லுக் அண்ட் அட்ராக்ஷனாக இருக்குது, டேஸ்டியாகவும் இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளை ஒரு புதியதொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.